இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இவங்க என்ன ஆனாங்க, கிறிஸ்தவர்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அல்லாஹ் வந்து ஏன் இப்படி ரூ அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னா அதுவும் அல்லாஹ் தானே. இப்போ நான் சொன்னேன்ல, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அதுவும் அப்பா என்னுடைய வார்த்தையும் நான் தானே, என்னுடைய பார்வையும் நான் தான், என்னுடைய வார்த்தையும் நான் தான். நான் துப்புனா என் அதுவும் என்னுடைய ஒரு பகுதி தான். நான் வாந்தி எடுத்தால் அது என்னுடைய உடலிலிருந்து ஒரு பகுதி தான். புரியுதா? என் முடி கீழே கொட்டுச்சுன்னா அது அதுவும் நான் தான், முடியும் நான் தானே, என் முடி தானே. ஸோ அது மாதிரி வார்த்தை அல்லாட்டிருந்து வந்துச்சுன்னா ஸோ அது அல்லாவுடையது, ஸோ அதுவும் ஒரு அல்லாஹ் அப்படின்னு ஒரு கன்சிடர் பண்ணாங்க. அடுத்தது அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஜாஸ்தியாச்சு. இப்போ அல்லான்னா அப்புறம் ரூல் குத்துஸ் வேற இன்னொன்று இருக்கே, அது உள்ளே போய் நம்ம பண்ணிச்சுன்னு இருக்கே, அது பரிசுத்த ஆன்மாவாக வந்திருக்கே. அப்போ அல்லாஹ் தனியாக இருக்கிறான். இப்போ இங்கே ஒரு அல்லாவுடைய இப்போ ஆன்மா இருக்குது, அப்போ இதுவும் அல்லாஹ். அப்போ இதில் டெவலப் ஆன குழந்தை இருக்குல்ல, அதுவும் அல்லாஹ். அப்போ மூணு கடவுள், இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? மூன்று கடவுள் என சொல்லாதீங்க. அடையே, இது ஒரு வார்த்தை. நான் ஈசா நபி யார்? நான் ஒரு வார் நான் ஆர்டர், நான் போட்ட ஒரு ஆர்டரு, அதை செஞ்சது ஜிப்ரீலு, அதன் மூலமாக ஆனவர் ஈசா, அவர் அல்லாவுடைய ரசூலு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மூணு கடவுளுங்கிறீங்க. ஆனால் பைபிள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு காணப்படுறது என்ன? ஒரே கடவுள் தான், உங்கள் கடவுள் ஒரே கடவுள்னு பைபிளில் ஏராளமான இடங்கள்ல இருக்குது. ஈசா நபி கூட அதைத்தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? மூன்று கடவுள் கொள்கையை லான்ச் பண்ணி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அல்லாஹ் மட்டும்தான் கடவுள்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் ஈசா நபி அல்லாவுடைய மகனுன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க? கொண்டு வந்த ரூ இருக்குல்ல, அதுவும் அல்லாவுடைய மகனுன்ட்டாங்க. அல்லாவுடைய அதுவும் ஒரு கடவுளுன்ட்டாங்க. இது மாற்றி மாற்றி விளக்கம் கொடுத்து இவங்களுக்குள்ளேயே கன்ஃபியூஷன் ஆகி ஏகப்பட்ட பிரிவு இவங்களுக்குள்ளேயே. இந்த மூணும் ஒன்றுங்கிறது என்ன சொல்கிறாங்க? ஒரு கடவுள் தான். இப்போ எப்படி இருக்குதுன்னா, அவங்க ஒருத்தர் கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, ஐஸ் கட்டி இருக்குது, கட்டியாக இருக்கா, அதுவும் ஐஸ் தான். அது ஆவியாக போகுதா, அதுவும் தண்ணி தான். கரைஞ்சி போயிருச்சா தண்ணி. அப்போ ஒன்றே மூணு இருக்குல்ல, ஒன்றே மூணு சேப் ஆகுது இல்லை, அப்போ இது வேற அது வேறன்ட்டு கிடையாது அப்படின்னு. இப்போ இங்கே என்னன்னா, அல்லாஹ் தனியாக இருக்கான், அவங்ககிட்ட இருந்து ரூ ஒன்று போச்சு, அதுவும் தனி. அங்கேருந்து ஈசா நபி வந்தார், அதுவும் தனி. இப்போ இங்கே மூணும் தனித்தனியாக இருக்குது. அல்லாவே ரூஹா மாறி அல்லாவே ஈசா நபியாக மாறினா இவங்க சொல்கிறது ஐஸ் கட்டியும் தண்ணி தான், அதுவும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். காற்றுல இப்போ தண்ணி ஆவியாக போனாலும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். அது வந்து தண்ணியாக மாறினாலும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். அங்கே ஃபார்முலா மாறாது. இங்கே என்ன இருக்குது? எல்லாமே மாறுது. அதே மாதிரி ஈசா நபி என்ன சொல்கிறாரு? நான் வந்து ஒரு கிறிஸ்தவ சகோதரர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்கிட்ட சொன்னார், எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான், இது மூணு, இந்த உதாரணம் சொன்னார். அப்போ நான் வந்து கேட்டேன், பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, என்ன சொல்கிறாருன்னா, மறுமை நாளை பற்றி ஈசா நபிகிட்ட கேட்குறாங்க.
மறுமை நாளை பற்றி ஈசா நபிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஈசா நபி ஒரு பதில் சொல்கிறாரு. அந்த நாளை என் பிதா ஒருவரை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார். கியாமத் நாள் எப்போ வரும்னு பிதா ஒருவர் தான் அறிவார், நானும் அறிய மாட்டேன், நீங்களும் அறிய மாட்டீர்கள்ங்கிறாங்க. அப்போது இவரே அல்லாவா இருந்தால் அல்லாவுக்கு தெரிஞ்ச இல்மு இவருக்கு இருக்கணுமா இல்லையா? குட்டி அல்லாவுக்கு அதே நாலேஜ் இருக்கணுமா இல்லையா? அப்போது எனக்கு தெரியாதுனாலே முடிஞ்சு போச்சுல. அப்போது டவுன் கிரேடு தானே இவங்க. அப்போ அல்லாவுடைய இல்மு இந்த இவருக்கு இல்லைங்கிறது தானே இப்போ கிளைம் ஆகுது. அப்போ இவர் வேற அவர் வேற இருந்தாலும் அவன் பைபிள் அப்படி வசனமே இல்லைன்னா. இத்தனையும் நான் கையில் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தேன். என் கையில் பைபிள் இருக்குது, அது அவன் அவனுக்கு தெரியாது. அவன் என்ன சொன்னான் டக்குன்ட்டு, பைபிளில் அந்த ஆயத்தே இல்லை அப்படின்னா. நான் சொன்னேன், நான் பைபிள் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறேன், யோவானில் இந்த இடத்துல இருக்குது பாரு அப்படின்னு உடனே அவனுக்கு பதிலே தெரில. அவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டான். கன்ஃபியூஸ் ஆகிட்டு நான் அப்புறமா கூப்பிட்றேன், என்னால் இப்போ பேச முடியல, நீங்கள் சொன்னது எனக்கு இதாயிருச்சு அப்படின்னு. சிம்பிள் ஒரே கேள்வி தான், பதில் பதில் சொல்ல. இதுதான் இவங்களால் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. இவன் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஒரு கடவுள் கொள்கை தாங்கிறாங்க. ஆனால் ஏன்டா மூணு வணங்குறீங்க, மூணு ஒன்று தாங்க அப்படிங்கிறாங்க. ஒன்று எப்படி மூணாகும், மூணு எப்படி ஒன்றாகும்? இதை ஜஸ்டிஃபை பண்ண போய் இவங்க என்ன ஆகிப்போச்சு, அறிவு இருக்கிற அந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் இது என்னடா கிறுக்குத்தனமான ஒரு மதமாக இருக்குது, மூணு ஒன்றுங்கிறாங்க, ஒன்று மூணுங்கிறாங்க, ஏ லாஜிக்கே ஒத்து வர மாட்டேங்குது, சரி போ மதங்களே போய் தான் இப்படி போயிட்டாங்க. அவங்க ஏன் மேற்கத்தியர்கள் அப்படி போனாங்கன்னு தெரியுதா? இதனால தான். ஆ ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ்ன்னு இருக்குது கிறிஸ்தவர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அல்லாவுடைய மகன் இவர் கிடையாது, நேரடி மகன் கிடையாது, அல்லாவுடைய தேர்வு செய்யப்பட்ட அடியார். இது ஒரு குரூப்பு. ரோமன் கத்தலிக்குன்னு ஒரு குரூப், அவங்க இந்த மூணு கடவுள் கொள்கை. அதே கிறிஸ்தவ அதே வந்து புரோட்டஸ்டன்ட்டில் இருக்காங்க, அதில் பெந்தகோஸ்துன்னு ஒரு குரூப்பு, யெகோவா விட்னஸ்னு ஒரு ஒரு குரூப்பு. அப்போது இன்னி வரைக்கும் கிறிஸ்தவ உலகம் இந்த மூணு எப்படி ஒன்றாச்சு, ஒன்று எப்படி மூணாச்சுன்னு விளக்கம் சொல்கிறதுக்கே இன்னி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு வருஷமாக அவங்களால இன்னி வரைக்கும் ஒரு ஒரு அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு பதிலாக அவங்களால சொல்லவே முடியல. ஏன்னா சொல்லவே முடியாது, அதுதான் மேட்டர். ஏன்னா அவங்களுக்கு எதிராக பைபிளே நிறைய இடங்கள்ல இருக்குது. அதுக்கு ஒரு க அதுக்கு ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க. என்ன, ஏன் வந்து ஒரு கடவுள் வந்து தன்னுடைய மகனை அனுப்புனார் அப்படின்னா, மனிதர்கள்லாம் பாவம் செஞ்சாங்க, அந்த பாவங்களை வந்து அவர் எல்லாம் தான் மேலே சுமந்துக்கிட்டாரு, தான் மேலே சுமந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இயேசுவை நம்பி அந்த பாவத்தை அவர் சுமந்தாருன்னு நம்புனா உங்கள் எல்லாருக்கும் மோட்சம் அப்படின்னா, அப்போ பாவம் செஞ்சவங்க யாருக்குமே தண்டனை கிடையாதுன்னா தண்டனை கிடையாது. அப்போ ஏன் உலகத்தில் நான் நல்லவனாக இருக்கணும்?
வேல்யூ இல்லாமல் போச்சே. அப்போ இயேசுவுக்கு முன்னாடி பாவம் செஞ்சாங்களா, அவங்களுக்கு வேணால் இயேசு பரிகாரமாக இருக்கும். அவருக்கு பின்னாடி வர்றவருக்கு என்ன கணக்கு? சரி, அப்படி அல்லாஹ் வந்து இப்படி ஒரு மகனை அனுப்பி பலி எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அல்லாஹ் தானே பாவங்களை மன்னிக்கிறவன், அவனே மன்னிச்சு விட்டுறலாம்ல. ஒரு பையனை அனுப்பி அவன் மேலே எல்லா பாவத்தையும் வந்து போட்டு சுமத்தி அந்த பையனை போட்டு சிலுவையில் அடித்து கொடுமை பண்ணி சித்திரை பண்ணுறதுக்கு சித்திரவதை பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு மன்னிச்சுட்டு போயிடலாம்ல. புரியுதா இல்லையா? அல்லாவே மன்னிச்சுட்டு போயிடலாம்ல, எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னா விரும்பியே செஞ்சுக்கங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்ட்டு. இதெல்லாம் வந்து லாஜிக்கலாக இல்லை, புரியுதா? ஏன் எந்த இறை தூதரும் சொல்லலை? ஏன் ஆபிரகாம் வந்து பைபிளில் சொல்லலை இயேசுன்னு ஒருத்தர்? இத்த எல்லாத்த விட கூத்து இதை இயேசு சொன்னாரா? உங்கள் எல்லாருடைய பாவங்களை சுமப்பதற்காக இறைவன் என்னை அனுப்பியுள்ளான். பைபிளில் ஒரு வசனம் காட்டு இல்லை. நீங்கள் கொடுக்குற விளக்கம் இவர் சிலுவையில் அறையப்பட்டதுக்கு காரணம் அது யார், நீங்கள் எப்படி எடுத்தீங்க? அதுதான் அல்லாஹ் கேட்குறான். அதனால் இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் டிஸ்கஸே பண்ணல. எந்த டிஸ்கஸை எந்த விஷயத்தை? இயேசு பாவங்களை சுமந்தாரா சுமக்கலையாங்கிறது. அல்லாஹ் என்ன பண்ணுறான், அதுக்கீழே இயேசு வந்து பாவத்தை சுமந்தாரா இல்லையான்ட்டு. இவர் முதல்ல அல்லாஹ்வுடைய மகனே இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அந்த பஞ்சாயத்தே இல்லை. அப்போ அல்லாஹ் டைரெக்டாக என்னங்கிறான், நீ கிளை பற்றிலாம் நான் பேசவே இல்லை, நான் வேற பற்றி பேசுகிறேன், எனக்கு மகனே அவர் கிடையாது, அவர் மனிதர், ஒரு ரூஹு, என்னுடைய ஆர்டரு, அவ்வளோதான். அல்லாஹ் சொல்கிறான், அப்படி உங்களால் அவங்களால விளக்கமே சொல்ல முடியாது, எதுக்கு போட்டு மாறு அடிச்சிட்டு இருக்கிறீங்க? பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லட்டா? அல்லாஹ் சொல்கிறான், அப்படி சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள், மூணு கடவுள் சொல்லாதீங்க, ஆண்டவர் ஒருத்தரே கடவுள் கர்த்தர்னு சொல்லிட்டு போங்க, வேலை முடிஞ்சு, சிம்பிள். இப்போ கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவத்துடைய இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு ஒரே சொல்யூஷன், இல்லைன்ட்டு போயிருங்க. இது.